Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அருகே துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பிய tata ace வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். செவ்வேரி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்நிலையில் துக்க நிகழ்ச்சிக்கு சாத்தநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த உறவினர்கள் வந்திருந்தனர். துக்கம் விசாரித்துவிட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது செவ்வேரி அருகே வளைவு பகுதியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் அப்பகுதி மக்களின் உதவியுடன் திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக திட்டக்குடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்கள் செவ்வேரி கிராமத்தில் பெரிய கோர விபத்தாயிருக்கு. 3-4 ஆம்புலன்ஸில் மக்களை ஏற்றி கொண்டிருக்கிறோம். 4 ஆம்புலன்ஸ். ஏறு ஏறுங்க ஏறுங்க. ஐயா, தூக்கு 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 தூக்கு. அம்மா ரொம்ப எல்லாத்தையும் ஏற்று, எல்லாத்தையும் ஏற்று. ஏங்க, அடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அர்ஜென்ட், ரொம்ப அர்ஜென்ட்டாக மட்டும் ஏற்றுங்க.